தமிழில் கரும்பு தின்ன கூலின்னு ஒரு பதம் இருக்குது. அதை வாழ்க்கைக்கு போட்டு பார்க்க முடியுமா? வாழ்க்கை என்பது கரும்பு தின்பதை போன்பதா, இல்லை வேப்பங்காயை தின்பது போன்றதா? அது எதுவாக இருந்தாலும் வாழ்க்கைக்கு தரப்படும் கூலி என்னது? அது எப்போ கிடைக்கும்? மரணத்தின் போதா, மரணத்திற்கு முன்பா, மரணத்திற்கு பிறகா? ஒருத்தர் வேலையை செய்கிறார் அப்படின்னா அவருக்கான கூலியை அன்றைக்கே கொடுக்கணும் இல்லையா? அவர் 30-40 வருஷம் வேலை செஞ்சுட்டு அப்போல்லாம் சம்பளமே கொடுக்காம எதுவுமே தராமல் அவர் ஒரு நாள் சரி நான் வேலையை விட்டு நிற்கிறேன் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது, இல்லை நாமளாக அவரை வேலையை விட்டு துரத்தணும்னு முடிவு எடுத்துட்டு அன்னைக்கு அவரோட சம்பளத்தை எல்லாம் கொடுத்தோம்னா அவருக்கு அதனால் ஏதாவது பயன் இருக்குமா? அப்போ வாழ்க்கைக்கான கூலி என்னது? அது எப்போ நம்மளுக்கு கிடைக்கும்? யார் தருவா? நம்ம வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு வேற யாராவது கூலி கொடுக்க முடியுமா? அவங்களுக்கு எப்படி தெரியும் எவ்வளோ கூலி கொடுக்கணும், எப்போ கொடுக்கணுங்கிறத? எதை வச்சு மெஷர் பண்ணுவாங்க? அந்த கூலியை தருவதற்கான தகுதி அவங்களுக்கு என்ன இருக்குது? கொஞ்சம் சிக்கலான கேள்வி தான் இல்லையா? ஸோ வாழ்க்கைங்கிறது என்ன, அதுதான் நம்ம தெரிந்து கொள்ள முயன்று கொண்டிருக்கிறோம். தெரிந்து கொள்ள முயல்றோன்னா புத்தகங்களை வாசித்து, ஆசிரியர்களை தேடி, வழிகாட்டுதலை நாடி அப்படி தெரிஞ்சு கொள்வது கிடையாது. வாழ்வதன் மூலமாக தெரிந்து கொண்டு முயன்று கொண்டிருக்கிறோம். நான் வாழ்க்கையில் செய்கிற எல்லா செயல்களுமே வாழ்வின் ஒரு பகுதி தான். வாழ்க்கையை அறிந்து கொள்ள முயல்வதும் வாழ்வின் ஒரு பகுதி தான். யோசிச்சு பாருங்க, நம்ம கையை வச்சு நம்ம கையவே குத்திக்க முடியுமா? நம்ம கையை வச்சு நம்ம கையவே அளக்க முடியுமா? ஒரு தராசு தன்னைத்தானே எடை போட்டு கொள்ள முடியுமா? அதுதானே வாழ்க்கையும் நம்ம முயற்சி அறிந்து கொள்வதும் அதே மாதிரி தானே. வாழ்க்கையை அறிந்து கொள்ள முயலும் போது நாம் வாழ்கிறோமா இல்லையா? ஒன்று அறிந்து கொள்ளணும்னா அதிலிருந்து நம்ம விலகி இருக்கணும். அப்போ தான் அதை அறிந்து கொள்ள முடியும். இப்போ வாழ்க்கையிலிருந்து விலகி இல்லாமல் வாழ்க்கையை எப்படி அறிந்து கொள்வது? நான் அறிவு என்பதே நம்மை கடந்த ஒன்றை குறித்த புரிதல் தான்.
இப்போது நீங்கள் வந்து தாவோயிசம் கற்றுக்கணும் அப்படின்னா அது சம்மந்தமான நூல்களை வாங்கி படித்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கான காணொளிகள் இருக்குது. ஒரு ஆசிரியர் தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா தாவோயிசத்துக்கும் நம்மளுக்கு சம்மந்தம் கிடையாது. அதனால் அப்படி தான் அதை அறிந்து கொள்ள முடியும். இப்போ நமக்குள்ளே ஒன்று இருக்குது அப்படின்னா அதை நாம் அறிந்து கொள்ள முடியாது, அதை நாம் உணரத்தான் முடியும். நம்ம பசிக்குது அப்படின்னா அதை நாம் உணர்வோம், அதை அறிந்து கொள்ள முடியாது. நமக்கு எங்கேயாவது உடம்புல வலிக்குதுன்னா அந்த வலியை நாம் உணர்வோம். அந்த உணர்தல் தான் அறிதல். அது அறிதல் வேறு, உணர்தல் வேறு கிடையாது அங்கே. ஏன்னா அது நம்மின் ஒரு பகுதி. நம்மோட ஒரு பகுதியை நாம் உணர்வோம். நம்ம உணரும் போது அதை குறித்த அறிதல் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அறிவுங்கிறது அப்படிப்பட்டது இல்லை. அறிவுங்கிறது வெளியில் இருக்கிற ஒன்றை குறித்து நாம் தெரிந்து கொள்வது. அதுக்கும் உணர்தலுக்கும் சம்மந்தமே கிடையாது. உணர்தல் மட்டும்தான் நம்முடைக்கு சொந்தமானது. அதனால்தான் யூஜின் எல்டின் வந்து உணர்திறன் குறித்த விளக்கும்போது நாம் உடலில் உணராத எந்த அறிவும் முழுமையானது அல்ல அப்படிங்கிறாரு. அப்போது வாழ்க்கையை நாம் அறிந்து கொள்ள முயற்சிக்கும் போது நாம் வாழ்கிறோமா வாழவில்லையா? இப்போ ஒன்றுலேருந்து விலகி நின்னாதான் அதை அறிந்து கொள்ள முடியும்னு சொல்கிறோம். அப்போ வாழ்க்கையை அறிந்து கொள்வது எப்படிப்பட்ட செயல்? அதை நம்ம தான் கேள்வி கேட்கணும், நம்ம தான் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.